அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதம் நிறைந்த வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை நம்ம எல்லோருக்குமே செய்யுதுல் ஐயாம், ஈதுல் ஃபுகராஇ வல் மசாக்கீன், ஏழைகளின் பெருநாள் திருநாள் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை என்றாலே அன்றைய தினம் ஜும்மாவுடைய நாளாக இருக்கிறதுனாலே, அதே போன்று இந்த உலகம் தோன்றிய நாள், இந்த உலகத்தினுடைய அழிவு நாள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் படைக்கப்பட்ட நாள் என்று பல்வேறு விதமான சிறப்புகள் இருக்குது. இதில் கூடுதலான சிறப்பு என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தி இருக்கிறது. ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவாக இருக்குது, முஸ்லீம் ஷரீஃபில் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை அன்று ஒரு முக்கியமான ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் அடியார்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் நிச்சயமாக அங்கீகரிப்பான். இன்ஷா அல்லாஹ் காணொலியை முழுமையாக பாருங்கள். எந்த நேரம் அது, அந்த நேரத்தில் என்ன துவா செய்ய வேண்டும் என்பதை நான் முழுமையாக தருகிறேன். நிச்சயம் உங்களுக்கு இது மிகச்சிறந்த பலனை தரும் என்று நான் நம்புகிறேன். அன்பான சகோதரர்களே, அருமை தாய்மார்களே, வெள்ளிக்கிழமை என்றாலே நமக்கு குதூகலம்தான் என்ன இல்லையா? ஏனென்றால் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை செல்வது, வெள்ளிக்கிழமை ஒரு பயான் உரையை கேட்பது, இன்னும் சில பேருடைய வீட்டில் வெள்ளிக்கிழமை ரொம்ப கொஞ்சம் நல்ல கிராண்டாக இருக்கும், ஒரு நல்ல உணவு சமைத்து சாப்பிடுவது, இதுவெல்லாம் சிறப்பான விஷயம்தான். கூடுதல் நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாளில் ஒரு பர்டிகுலர் நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். நம்ம எல்லாருமே ஏங்கிக்கிட்டு இருக்கோம், நம்ம கேட்கக்கூடிய துவா நிச்சயமாக அல்லா இடத்துல கபூல் ஆகணும். எத்தனையோ கோரிக்கைகள் நமக்கு இருக்குது, எத்தனையோ விதமான தேவைகள் நமக்கு இருக்குது, எத்தனையோ விதமான நோய்கள் கஷ்டங்கள் இருக்குது. அதெல்லாம் சொல்கிறோம், அதெல்லாம் அல்லாட்ட அங்கீகரிக்கப்படணும்னு ஆசைப்படுறோம். ரசூல்லா தெளிவுபடுத்தி சொன்னாங்க, வெள்ளிக்கிழமையில் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு, கண்டிப்பாக நீங்கள் கையேந்தினீங்கன்னா நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் பெருமக்கள் சொல்கிறாங்க, குறிப்பாக சஹாபாக்களை சொல்கிறாங்க, அந்த நேரம் எந்த நேரம் என்பதிலே இருவேறு கருத்துகள் இருக்குது, ரெண்டு விதமான கருத்து இருக்குது. அது எந்த நேரம்? இப்போ இந்த காணொலியின் வாயிலாக நான் உங்களுக்கு சொல்ல வருவது, இந்த ரெண்டு நேரத்திலுமே நீங்கள் வாய்ப்பு இருந்தால் துவா செய்து விடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் அதை கொடுத்து விடுவான். ரெண்டு நேரம் என்று சொல்கிறார்கள். ஒன்று, இமாம் ஹுத்துபாவில் ஏறக்கூடிய அந்த நேரம், அதாவது மெம்பர் படியில் ஏறுவாங்கல்ல, இரண்டு ஹுத்துபாக்கள் ஓதுவார்கள் ஜும்மாவுடைய நாளிலே. அந்த இரண்டு ஹுத்துபாவுக்கும் இடையிலே ஒரு சின்ன சிட்டிங், ஒரு அமர்வு இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரம்தான் துவாவுக்குரிய நேரம், அதுதான் துவா கபூலியத்தாகக்கூடிய நேரம் என்று சில அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க. ஆனால் பெரும்பான்மையான அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமையில் அந்த பர்டிகுலரான டைம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அசர் தொழுகைக்கு பிறகு இருக்கக்கூடிய நேரம்.
அசர் தொழுகைக்கு பிறகு. ஏன்னா அந்த ஹதீஸினுடைய வார்த்தையில் வந்திருக்கிறது, அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு யூத மதத்தினுடைய பண்டிதர், மிகப்பெரிய அறிஞர், யூத மதத்தினுடைய வேதங்களை எல்லாம் கரைத்து குடித்தவர். அவர்கள் அறிவிப்பு செய்யக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வார்த்தைகளை வந்திருக்குது, ஆஹிருன் நஹார், பகலினுடைய கடைசியிலே இருக்கக்கூடிய அந்த சமயம். அப்படின்னா பகலுடைய ஓரத்தில் இருக்கக்கூடிய தொழுகை எது அப்படின்னா அசர் தொழுகை. அந்த அசர் தொழுகைக்கு பிறகு இருக்கக்கூடிய நேரம் தான் துவாவுக்குரிய நேரம், கபூலியத்திற்குரிய நேரம். அல்லாஹ்விடத்திலே அந்த இடத்தில் அந்த நேரத்தில் துவா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அங்கீகரிப்பான் என்பதாகவும் அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க. ஆக மொத்தத்தில் வெள்ளிக்கிழமையில் இந்த ரெண்டு நேரத்தில் ஒரு நேரம் பெரும்பான்மையான அறிஞர்கள் சொல்லக்கூடியது அந்த அசருக்கு பிறகு இருக்கக்கூடிய நேரம். சில அறிஞர்கள் சொல்றாங்க, சில சஹாபாக்கள் சொல்றாங்க, ரெண்டு ஹுத்துபாவுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த குட்டி அமர்வு அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவா என்று சொல்கிறார்கள். ஆக மொத்தத்தில் துவா அங்கீகரிக்கப்படுவதற்கான நேரத்தை நமக்கு சஹாபா பெருமக்களும் அறிஞர் பெருமக்களும் வரையறுத்து தந்துட்டாங்க. சரி, இப்போ என்ன துவா செய்யணும்? நம்முடைய தேவைகளை கேட்கலாம், நம்முடைய கஷ்டங்களை அல்லாட்ட சொல்லலாம், நம்முடைய என்னென்ன மாதிரியான கோரிக்கைகள் இருக்கோ எல்லாத்தையும் அல்லாட்ட முன்வைக்கலாம். பிரத்யேகமாக சொல்கிறேன், இந்த விஷயத்தை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துவாக்களில் இணைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு செய்ய வேண்டிய விஷயம், குறைந்தபட்சம் ஒரு சில தடவைகளாவது நாம் இதை சொல்லிவிட வேண்டும். அதுதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லக்கூடிய ஸலவாத்து. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அக்ஸிரு அலைய அஸ்ஸலா ஃபி யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுடைய தினத்திலே என் மீது அதிகப்படியான ஸலவாத்தை சொல்லுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை அன்று என் மீது அதிகமான ஸலவாத்தை சொல்லுங்க. நான் இதற்கு முன்னால் பல காணொளிகளிலே நான் உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறேன். சில அன்பு சகோதரர்கள் அதை பார்த்துவிட்டு என்னிடத்தில் நேரடியாகவும் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் ஸலவாத்தை பற்றி சொன்னீங்க, ஸலவாத்தினுடைய மகிமைகளை பற்றி சொல்லும் பொழுது அதனுடைய பலன்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. நிச்சயமாக நாங்கள் அதை எங்களுடைய லைஃப்பில் அனுபவித்து பார்க்குறோம் அப்படிங்கிற சொல்லும் பொழுது உள்ளபடியே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உள்ளபடியே அதுதான் உண்மை. ரசூலுல்லாஹின் மீது சொல்லப்படக்கூடிய ஸலவாத்திற்கு பலனை அல்லாஹ் நம் கண் முன்னாலே காட்டுவான், நம்முடைய கண் முன்னாலேயே காட்டுவான். ஸலவாத் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையிலே அல்லாஹ் காமிச்சு கொடுப்பான். அல்லாஹ் அக்பர், அவ்வளோ மகத்தானது. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை ஓதக்கூடிய ஸலவாத், வெள்ளிக்கிழமையில் அந்த பர்டிகுலர் டயத்தில் ஓதக்கூடிய துவாவிற்கு அல்லாஹ் அங்கீகாரம் உண்டு. துவாக்கள்லேயே சிறந்த துவா. சொல்லப்போனால் நாம் கேட்கக்கூடிய கோரிக்கைகளை விட அல்லாஹ்வின் ரசூலின் மீது சொல்லக்கூடிய ஸலவாத் இருக்குது, அது எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து சேர்த்துரும். என்னென்ன நமக்கு தேவை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துரும். என்னென்ன கஷ்டம் இருக்கோ எல்லாத்தையும் நம்ம விட்டு விளக்கிறோம். என்னென்ன மனக்குமுறல்கள் இருக்கோ, சிரமங்கள் இருக்கோ, பாரங்கள் இருக்கோ எல்லாத்தையும் நீக்கி விட்டுரும். ஸலவாத்துக்கு அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. எனவே தான் ரசூலுல்லாஹ் பர்டிகுலராக அந்த வெள்ளிக்கிழமை ஓதுங்கன்னாங்க. அந்த வெள்ளிக்கிழமையிலே அந்த குறிப்பிட்ட துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரத்திலே கண்டிப்பாக நீங்கள் ஓதுங்கள் ஸலவாத்துல் உம்மி.
உம்மி சலவாத் என்று சொல்வார்கள், சலவாத்துல் உம்மி. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதனின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமா. இதுதான் அந்த சலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதனின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரு இந்த சலவாத்தை வெள்ளிக்கிழமை 80 தடவை சொல்கிறாங்களோ அல்லாஹ் அதற்கு பகரமாக 80 ஆண்டுகளுடைய பாவம் அவரிடத்தில் இருந்தாலும், அந்த அளவுக்கு அதாவது வந்து குவான்டிட்டி அளவு, 80 ஆண்டுகள் வாழ்ந்து அதிலே அவ்வளவு பாவம் செய்திருந்தால் எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு அவரிடத்திலே பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் இந்த சலவாத்தினுடைய பரக்கத்தினால எல்லாத்தையும் அழிச்சிடறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ் இது யஹ்யா உலுமுத்தீனிலே ஹஸரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அந்த செய்தி சொல்கிறாங்க. இது தவிர வேறு சில நூட்களிலும் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் துவாவிற்கு தகுதிமிக்க நேரத்திலே, துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையினுடைய அந்த குறிப்பிட்ட நேரத்திலே துவாவிலேயே மிகச்சிறந்ததாக இருக்கக்கூடிய முகமது ரசூலுல்லாஹ் மீது சலவாத்து சொல்லக்கூடிய அந்த சலவாத்தை நாம் சொல்லும் பொழுது நம்முடைய தேவைக்கு தேவையும் நிறைவேறியதாக ஆச்சு, நம்முடைய கஷ்டம் தீர்ந்ததாகவும் ஆச்சு, ரசூலுல்லாஹ் மீது சலவாத்து சொன்னதாகவும் ஆச்சு. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், பல மாங்காக்கள் இல்லையா? எனவே அன்பான சகோதரர்களே, வெள்ளிக்கிழமை அந்த குறிப்பிட்ட நேரத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். பாதல் அசர், அசர் தொழுகைக்கு பிறகு, இதுதான் பெரும்பான்மையான அறிஞர்களின் கருத்து. எனவே வெள்ளிக்கிழமை எப்படி ஜும்மாவிலே ஆர்வம் காட்டுகிறோமோ அதே போன்று அசர் தொழுதுவிட்டு அந்த நேரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கும் முயற்சிக்க வேண்டும். அதிலே சலவாத்துகளை அதிகமாக ஓத வேண்டும். குறிப்பாக சலவாத்துல் உம்மி என்று சொல்லப்பட்ட இந்த காணொலியிலே உங்களுக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த சலவாத்தை குறைந்தபட்சம் 80 முறை ஓதுங்கள். வல்ல அல்லாஹ் அதன் மூலமாக சிறந்த பலனையும் பாக்கியங்களையும் உங்களுக்கும் எனக்கும்.